தனது செல்லங்களின் பிறந்த நாளை வருங்கால கணவருடன் இணைந்து கோலாகலமாக கொண்டாடிய வரலட்சுமி, வைரலாகும் போட்டோஸ். கோலிவுட் சினிமாவில் வாரிசு நடிகையாக அறிமுகமாகி தற்போது பிரபலமான ஹீரோயினாக வலம் வருகிறார் வரலட்சுமி சரத்குமார். தொடர்ச்சியாக படங்களில் நடித்து வரும் இவருக்கு அண்மையில் இவருக்கு தனது காதலருடன் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் வரலட்சுமி சரத்குமார் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. திரையுலகில் இமேஜ் பற்றி கவலைப்படாமல் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதைக்களங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் வெகு சில நடிகைகளில் வரலட்சுமி சரத்குமாரும் ஒருவர். விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வெளியான போடா போடி படத்தின் வாயிலாக நடிகையாக அறிமுகம் ஆனவர் வரலட்சுமி சரத்குமார். கதாநாயகியாக நடித்து வந்த சமயத்திலே வில்லியாகவும் நடிக்க ஆரம்பித்தார். விமர்சனங்களுக்கு எல்லாம் கவலைப்படாமல் தனக்கு வழங்கப்படும் ரோல்களில் வரலட்சுமி கலக்க ஆரம்பித்த நிலையில் தெலுங்கு சினிமாவில் இருந்து இவருக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. இதனால் தமிழ், தெலுங்கு மொழி படங்களில் கமிட்டாகி நடிக்க ஆரம்பித்தார் வரலட்சுமி சரத்குமார். இந்நிலையில் சமீபத்தில் இவரின் நிச்சயதார்த்தம் தொடர்பான அறிவிப்பு வெளியானது. கடந்த மார்ச் ஒன்று ஆம் தேதி மும்பையை சார்ந்த தொழில் அதிபரான நிகோலை சத்தேவ் என்பவருடன் பெற்றோர்கள், நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் மத்தியில் வரலட்சுமி சரத்குமாரின் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இது தொடர்பான போட்டோஸ் இணையத்தில் வைரலாக ரசிகர்கள் வாழ்த்துக்களை குவித்து வந்தனர். இந்நிலையில் வரலட்சுமி சரத்குமார் தனது இரண்டு குழந்தைகளின் பிறந்த நாளை தன்னுடைய வருங்கால கணவருடன் இணைந்து கொண்டாடியுள்ளார். அதாவது வரு இரண்டு நாய்க்குட்டிகளை வளர்த்து வருகிறார். அவற்றை தனது குழந்தைகளைப் போல் பார்த்துக் கொள்கிறார். இந்த சூழ்நிலையில் செல்ல நாய்களின் பிறந்த நாளை வருங்கால கணவர் நிக்கோலாயுடன் சேர்ந்து கோலாகலமாக கொண்டாடியுள்ளார் வரு. இது தொடர்பான புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர அவரின் இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. முன்னதாக சில தினங்களுக்கு முன்பாக தாய்லாந்து நாட்டுக்கு ஜாலியாக டூர் சென்றார் வரலட்சுமி சரத்குமார். அங்கு இருவரும் ஜாலியாக தங்களின் வெகேஷனை கழித்தனர். வரலட்சுமி சரத்குமார் தற்போது தனுஷ் இயக்கி நடித்துக் கொண்டிருக்கும் ராயன் படத்தில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.